இனிய வணக்கம். அன்பு அஞ்சல் அன்பழகன் பேசுகிறேன். இந்த ஊடகத்தை அன்பு அஞ்சலை சப்ஸ்கிரைப் செய்து விருப்பம் தெரிவித்து எனக்கு ஆதரவு அளிக்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் பெருத்து விட்டன. அளவே கிடையாது அரசியல் கட்சிக்கு, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. அதுல தேர்தலில் போட்டியிடக்கூடிய கட்சிகள் குறிப்பாக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் இருக்கிறது. விரல் விட்டு எண்ணிடலாம். அந்த வகையிலே இருக்கக்கூடிய கட்சிகள் ஒவ்வொரு கட்சியும் என்ன சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, 2026 நாங்க மெகா கூட்டணி அமைத்து ஆட்சியை நாங்க தான் பிடிப்போம், எங்க தலைமையில் தான் ஆட்சி, நாங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு அந்த கட்சியை சார்ந்தவங்க யதார்த்தமா பேசுறதுல நமக்கு எந்த வித தவறும் கிடையாது. யதார்த்தமா பேசலாம். அரசியல் கட்சிங்கிறது தேர்தலில் நிக்கணும், தேர்தலில் வெற்றி பெறணும். அப்பதான் அரசியல்கிட்ட மக்கள்கிட்ட முக்கியத்துவம் முடியும், நாட்டு மக்களுடைய பல பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் பேச முடியும். அந்த வகையில எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஆனா 2% 3% மட்டுமே மக்களின் செல்வாக்கு பெற்றுள்ள, இல்ல ஒரு 4-5% வச்சுங்க, அதிகபட்சம் 5% மக்களின் செல்வாக்கு பெற்றுள்ள தமிழ்நாடு முழுவதும் அந்த அந்த செல்வாக்கும் தமிழ்நாடு முழுவதும் இல்லாமல் சில குறிப்பிட்ட பகுதிகளில், இல்ல வட மாநிலம், தென் மாநிலம், மேற்கு பகுதி, மேற்கு மண்டலம், கிழக்கு மண்டலம், மத்திய மண்டலம் சில குறிப்பிட்ட பகுதிகளில் 40, 50, 20, 30 தொகுதிகளில் செல்வாக்குள்ள கட்சிகளின் தலைவர்களே இப்போ என்ன பேச ஆரம்பிச்சாங்க கேட்டீங்கன்னா, 2026 தேர்தலில் எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழுல அன்புமணி ராமதாஸ், மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் இதை பேசியிருக்கார். முன்னாடியே 2016 ஒரு தடவை ஒரு பெரிய ஆயுதத்தை கையில் எடுத்துட்டு நாங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அதுல வந்து படுதோல்வி இதை அடைஞ்சதை தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்கன்னு தெரியல. திருப்பி அப்படியே போயிட்டு இருந்தது. இப்போ வந்து அவங்க கட்சியை வந்து பிரிச்சு நிக்குது. நிறுவன தலைவருக்கும் இப்ப இருக்கிற செயல் தலைவருக்கும் கருத்து வேறுபாடு நிக்குது. இந்த நேரத்துல போய் இதை வந்து அவர் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய தலைமையில் மெகா கூட்டணி அமைப்போம், பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் மெகா கூட்டணி அமைத்து நான் தான் முதலமைச்சரா வரப்போறேன் அப்படின்னு யார் சொல்றா? நான் சொல்ல, அன்புமணி சொல்றார், நான் தான் முதலமைச்சரா வரப்போறேன், அது ஒண்ணும் பெரிய காரியம் இல்ல, ஒரு 60 தொகுதியை பிடிச்சிட்டா போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. எனக்கு மகிழ்ச்சி தான். ஒரு 60 தொகுதியை பிடிச்சிட்டாருன்னா வந்து சந்தோஷம் தான், அதுல வந்து மாற்று கருத்து இல்லை. ஆனா 10 அடி தாண்டறவன் 2 அடி சேர்த்து தாண்டணும்னு ஆசைப்பட்டா தவறு இல்லை. 10 அடி தாண்டுறவங்க 15 அடி தாண்டினா கூட முயற்சி பண்ணி தாண்டிடலாம். 10 அடி மட்டுமே தூரம் மட்டுமே தாண்ட உள்ள ஒரு ஆற்றல் உள்ளவர் 50 அடியை நான் தாண்டுவேன், இல்ல 60 அடியை தாண்டுவேன்னு சொன்னா அது எப்படி தாண்ட முடியும், அது சாத்தியம் இருக்குதா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். அடுத்தது, மக்கள்கிட்ட செல்வாக்கு என்னன்னே தெரியாத திரைப்படத்தின் மூலமே வந்து ரசிகர்களை வைத்திருக்கக்கூடிய, திரைப்படம் மூலமா ரசிகரை வைத்திருக்கக்கூடிய, கவர்ந்திருக்கக்கூடிய, கவர்ச்சியா இருக்கக்கூடிய விஜய் அவர் வந்து சொல்றார், நான் வந்து 2026 234 தொகுதிகளையும் போட்டியிட்டு நான் தான் வந்து முதலமைச்சராக போறேன். வேணா என் கூட வந்து வர்றவங்களுக்கு அப்படி கொடுக்கலாம்ல, நம்மளோட யாராவது கூட்டணி சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கலாம்னு அப்படின்னு அவர் ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் என்ன, மக்கள்கிட்ட எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, கவர்ச்சிக்காக மக்கள் கூடுறாங்க, ஆனா எவ்வளவு பேர் அதுக்கு அவங்க இந்த கட்சிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு எந்த வித இதுவும் இல்லை. அவர் தான் முதலமைச்சர் அவர் சொல்லிட்டு இருக்காரு. இந்த பிரேமலதா விஜயகாந்த் அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க, 234 தொகுதியிலும் போட்டியிடுடைய தகுதி எங்களுக்கு இருக்கு. அந்த தகுதி ஒரு காலத்துல இருந்துச்சு, அந்த இயக்கத்துக்கு அந்த கட்சிக்கு இருந்துச்சு, அந்த தகுதி எங்களுக்கு இருக்கு. அதனால நாங்க யாரு கூட வந்து கூட்டணி சேர்றோமோ அந்த கூட்டணி தான். அவங்க வந்து அந்த முதலமைச்சருக்குங்கிற கனவுக்கு போகல. பாக்கிய பேரை ஒப்பிட்டு பேசும்போது அவங்க கொஞ்சம் வந்து கம்மியா தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கருத்து சொல்றாங்க. எந்த வெற்றி கூட்டணி, அங்க சேர்ற கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அவங்க கருத்து சொல்றாங்க. ஜனவரில தான் அறிவிக்க போறோம்னு அவங்க சொல்றாங்க. இது மாதிரி ஒவ்வொரு கட்சியும் வந்து தங்களுடைய இலக்கை வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க தான் 2026 ஆட்சி அமைக்க போறோம்னு. இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது வந்து ஒருத்தர் வந்து போயிட்டு வந்து மாடு மேய்க்க வந்து போனார்ல, மரத்தோடு பேச போகிறேன் மாட்டுகளுடன் பேச போகிறேன்னு சொல்லிட்டு போனார்ல, அவரும் வந்து அதான் சொல்லிட்டு இருக்காரு, ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவர் தனிச்சே நிக்கிறாரு. மெகா கூட்டணியில அவர் வந்து சொல்ல நினைக்கிறேன், வந்து எப்படின்னு தெரியல. நான் இவங்களை பத்தி எல்லாம் பேசுறதே கிடையாது. அதனால இந்த காணொலியை போடணுங்கிறனால சொல்றேன். அவர் வந்து முதலமைச்சர் ஆக போறேன், நான் வந்து அப்படியே தலைகீழா வந்து மாற்றி அமைக்க போறேன், தமிழ்நாட்டையே புரட்டி போட போறேன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அவர் சொல்ற வார்த்தையில உறுதியா இருக்காரு, அவர் கூட்டணி சேராம உறுதியா இருக்காரு. இது மாதிரி இருக்கிற சூழ்நிலையில எப்படி என்னன்னு இவங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்ப எனக்கு என்ன பெரிய சந்தேகம்னா, குறைந்தபட்சம் வந்து ஒரு 5 முனை 6 முனை போட்டி, 4 முனை 5 முனை போட்டியா இருந்தால் கூட குறைந்தபட்சம் ஒரு 30 விழுக்காடு வாக்கு ஓட்டு வாங்கினாதான், வாக்கு பெற்று மக்கள் ஆதரவு கொடுத்தாதான், வாக்களிச்சாதான் இவங்க வந்து வரலாம், முதல் ஆட்சி அமைக்கிற ஒரு ஆற்றலுக்கு வரலாம். அது மாதிரி ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா? முன்னாடி வந்து கூட்டணி அமைக்க முடியுமா, அப்புறம் ஆட்சி வர்றதை பத்தி அப்புறம் பேசுவோம். இவங்க அந்த மாதிரி ஒரு கூட்டணியை அமைக்க முடியுமா அப்படின்னா அதே வந்து பல ஆயிரம் மில்லியன் கேள்விக்குறிகள். கூட்டணி அது மாதிரி அமைக்க முடியுமா? அது மாதிரி கூட்டணி சேர்றது யார் இருக்கா? இப்ப எல்லாருமே வந்து மெகா கூட்டணி அமைக்க போறா, நான் தான் கூட்டணி தலைவன் சொன்னா யாரு வந்து அந்த கூட்டணியில் வேற கட்சி, எந்த கட்சி சேர போகுது? ஆந்திரால இருந்து சேர போதா, கர்நாடகால இருந்து சேர போதா, கேரளால இருந்து சேர போதா, இல்ல குஜராத்ல இருந்து வந்து இங்க சேர போதா? எந்த கட்சி சேர போகுதுன்னு தெரியல. இப்போதைக்கு இது வரைக்கும் இருக்கிறது ரெண்டு கூட்டணி வந்து உறுதியா இருக்கு. எடப்பாடி பழனிசாமியும் பாரதிய ஜனதா கட்சியும் கூட்டணியில இருக்காங்க, அது தெரிஞ்ச கூட்டணி. அதுல உள்ள பாக்கி பேர்லாம் கூட எந்த கூட்டணியில இருக்காங்க என்னன்னு இது வரைக்கும் இன்னும் இறுதி செய்யப்படல, முடிவு செய்யப்படல. திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வந்து அது வந்து நிலையா இருக்கு. ஏன்னா 6 மாசம் இருக்கு தேர்தல் தொடங்குறதுக்கு, 6 மாசம் இருக்கு நடைமுறைகள் ஆரம்பிக்கிறதுக்கு. அதே மாதிரி ஜனவரி மாசம் வந்து டிசம்பர் முடிஞ்சு ஜனவரியில வந்து தேர்தல் நடைமுறைகள் ஆரம்பிச்சிடும். 5 ஜனவரி சேர்த்து 6 மாசம் தான் இருக்கு. இதுலயே வந்து ஆகஸ்ட் 10 தேதி போயிடுச்சு. அது அது அந்த அது நெருங்கினாதான் நம்ம எதையும் வந்து சொல்ல முடியும். இந்த கூட்டணி உடையுங்கிறாங்க, உடையாதுங்கிறாங்க, அதெல்லாம் நான் வந்து உள்ள போக தயாரா இல்லை. இது மாதிரி நிலை இருக்கு. இவங்க எல்லாருமே என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓட்டு போகக்கூடிய மக்கள்லாம் முட்டாள்கள், அறிவில்லாதவர்கள் அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களுடைய அறிவின்மையை வந்து வெளிப்படுத்துறாங்க. மக்களை வந்து எப்படி ஏமாத்த முடியும்? மக்கள் என்ன வந்து அந்த அளவுக்கா வந்து ஏமாந்து போய் இழிச்சவாய்த்தனமா இருக்காங்க? 30 விழுக்காடு வாக்கு வாங்குறதுனா வந்து சாதாரண காரியமா? வாங்க முடியுமா? 30 விழுக்காடு வாங்கு தமிழகத்துல பரவலா 30 விழுக்காடு ஓட்டு வாங்க முடியுமா? இதெல்லாம் சிந்தனையே இல்லாம அவங்கவுங்க வெந்ததை தின்னுட்டு வந்ததை பேசிட்டு இருக்காங்க. மக்களை இழிச்சவாயின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தயவுசெய்து மக்களை இழிச்சவாயின்னு நினைக்காதீங்க. மக்கள் திறமையானவர்கள், கெட்டிக்காரர்கள். அதனால வந்து மக்களை வந்து தவறா எடை போட்டு தப்பா வந்து கணக்கு போட்டு மக்களை இழிவா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி மூலியமா கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.